Welcome to Rusie foods Anbudan Aarogiyam. நண்பர்களே, இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா காளான் pepper fry, mushroom pepper fry. இது செய்யறதுக்கு நான் ஒரு 6 காளான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, ரொம்ப சிம்பிள். வெறும் வெங்காயம், தக்காளி, பூண்டு, மிளகுத்தூள் இதை போட்டு இறக்குறது தான். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கடாயை வச்சு அன்னபூர்ணியை நமஸ்காரம் பண்ணிட்டு, இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக தேவைப்படும். ஒரு 3 ஸ்பூன் கடலெண்ணெய், 3 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய். நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் வெங்காயம். இதில் வேறு எதுவுமே கிடையாது. மல்லித்தூள், மிளகாத்தூள், கொஞ்சம் சீரகத்தூள், மிளகுத்தூள், அவ்வளோதான். இந்த ஆனியன் நல்லா குக் ஆகணுங்க. இந்த எண்ணெயில் இந்த ஆனியன் நல்லா குக் ஆகணும். இதுக்கு ஒரு குறைஞ்சது ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் ஆகும். கொஞ்சம் கலர் மாறிடுச்சு. இப்போ கொஞ்சம் பூண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துக்கிறோம். நம்ம அப்புறம் இஞ்சி பூண்டு விழுதும் சேர்க்கணும். இது கொஞ்சம் அந்த டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மாதிரி சேர்க்கறதுல. நான் 2 பெரிய வெங்காயம் இதில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதுக்கு மீடியம் சைஸ் தக்காளி 2 தக்காளி கட் பண்ணி இதில் இப்போ சேர்த்துக்கலாம். இது எல்லாம் நல்லா குக் ஆகணும். மினிமம் ஒரு 7 மினிட்ஸ் ஆகுது ஆகும். 5 to 7 minutes ஆகும். இது ரெண்டும் நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ அந்த இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துடலாம். நான் எப்பவும் மிக்சியில் போட்டு அடிக்க மாட்டேன். நான் இந்த மாதிரி அப்பப்போ தேவையான போது டக்குன்னு இடிகல்ல போட்டு இடித்து எடுத்துக்கிறது தான். இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிறதுக்கு இன்னும் ஒரு 5 நிமிஷம் ஆகும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் நம்ம பொடி சேர்த்துட்டு, அதுக்கப்புறம் மஷ்ரூம் சேர்த்து, அதுக்கப்புறம் அந்த சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் அதை சேர்த்து இறக்க வேண்டியதுதான். இப்போ கொஞ்சம் இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் சப்பாத்தி, பூரி அதுக்கெல்லாம் செஞ்சு சாப்பிட போகிறீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக தண்ணி சேர்த்துக்கலாம். நான் சாதத்துக்காக செய்கிறேன், அதனால இது கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும். அதனால நான் இப்போ ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துருக்கேன். இது லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள், நிறையா போட்டுறாதீங்க, கலர் மாறி போயிடும். ஒரு 3/4 ஸ்பூன் மிளகுத்தூள், மிளகாய்த்தூள், ஒரு 2 ஸ்பூன் மல்லித்தூள்.
இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற காளானை சேர்த்துடலாம். காளான் சீக்கிரம் வெந்துடும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இந்த சூட்லேயே அப்படியே வெந்தால் கரெக்டாக இருக்கும். நல்லா ஒரு 3 நிமிஷம் இது குக் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து 50 கிராம் மிளகு, 20 கிராம் சோம்பு, இது ரெண்டும் சேர்த்து ஒரு பொடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த பொடியை இப்போ சேர்த்துடலாம். அதில் காளான் பெப்பர் ஃப்ரை ரெடி. இன்னொரு 2 நிமிஷம் இது எல்லாம் மிக்ஸ் ஆகி, ஏன்னா நம்ம பச்சையாக சேர்த்து அரைச்சடி எடுத்திருக்கோம், அதனால அது குக் ஆகணும் அந்த மிளகும் சோம்பும். நம்மளோட காளான் பெப்பர் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு வேற பாத்திரத்துக்கு மாற்றிக்குவோம். நண்பர்களே, நம்மளோட ருசியான காளான் பெப்பர் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். அன்போட சமைங்க, ஆரோக்கியமாக சாப்பிடுங்க. அன்புடன் ருச்சி.